ஒரு காலத்தில் ஒரு தொலைதூர நாட்டில் ஒரு நன்றியும் ஞானமும் நிறைந்த ராஜா வாழ்ந்தார். மக்கள் அவரை நேசித்தனர். ராஜ்யம் அமைதியிலும் மகிழ்ச்சியிலும் இருந்தது. ஒரு நாள் காடல் சவாரி செய்யும் போது ராஜாவின் குதிரை வழுக்கி விழுந்தது. ராஜா கீழே விழுந்தார் மற்றும் கடுமையாக காயமடைந்தார். அவருக்கு ஒரு கண் மற்றும் ஒரு காலை இழந்தார். முழு நாட்டும் துயரத்தில் மூழ்கியது. ராஜா படுக்கையில் மாய்ந்தவராயிருந்தார், சோகத்திலும் கவலையிலும். அவரை உற்சாகப்படுத்த அரசன் ஆலோசகர் சிறந்த ஓவியர்களை வரைய அழைத்தார். ஆனால் ஓவியர்கள் ராஜாவின் காயங்களை வரைய தயங்கினர். அப்போது ஒரு இளைஞர் ஓவியர் துணிந்தவர். உங்கள் மகிமே, நான் உங்களை வரைவேன் என்று அவர் நம்பிக்கையுடன் கூறினார். இளைஞர் ஓவியர் தனது வேலை ஆரம்பித்தார். அவர் குதிரையில் அமர்ந்த ராஜாவை வலிமையாகவும் தைரியமாகவும் வரையத் தொடங்கினார். ஓவியம் வெளியிடப்பட்டது. அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். ராஜா அழகாகவே இருந்தார். அவர் இழந்த கண்ணும் காலும் நுட்பமாக மறைக்கப்பட்டிருந்தது. ராஜா மகிழ்ச்சியுடன் புன்னகை செய்தார். நீ என் பலத்தை காட்டியிருக்கிறாய், என் பலவீனத்தை அல்ல என்று கூறினார். அவர் அந்த இளைஞரை பொன்னும் பாராட்டுகளும் வழங்கி.